ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு முறைவா போற்றி. நாம் தொடர்ச்சியா மாந்திரீகம் சார்ந்த பதிவுகளை தான் இப்ப சமீபமா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்ம தெரிஞ்சு கொள்ள போற ஒரு விஷயம், மாந்திரீகம்ங்கிறது ஒரு யோகம் என்கிறத நான் முன்னமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில இந்த மாந்திரீக யோகம் என்கிறது குறிப்பிட்ட வகையான பயிற்சிகள் மூலமாக மட்டுமே சித்தியையும் வெற்றியையும் முழுமையாக தரக்கூடியது. ஸோ தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. மாந்திரீக யோகம்ங்கிறது குறிப்பிட்ட வகையான பயிற்சிகளும் யோகங்களும் செய்வதன் மூலமாகத்தான் அது உடல்ல நிரந்தரமான ஒரு தன்மையை பெற்று நமக்கு அதனுடைய பலனை பெற முடியும். ஸோ அந்த அடிப்படையில இன்றைக்கு நீங்க பார்க்கிறது பிராணாயாமம். மந்திரம் கால் மதி முக்கால். இந்த மந்திரம் கால் மதி முக்கால் என்றால் புத்திய வந்துட்டு அதிகமாக சிந்திச்சு மந்திரத்தை குறிப்பிட்ட அளவு மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு புரிதல் இருக்கு. அது அதனுடைய அர்த்தம் அல்ல. பரிபாடல் என்கிறத பற்றி நம்ம முன்னுமே வீடியோ போட்டுருக்கேன், தேவையானவங்க தேடி பார்த்துக் கொள்ளுங்க. ஸோ இதுவும் ஒரு பரிபாடல் தான், அதாவது மாயமான ஒரு வார்த்தை பிரயோகம், மந்திரம் கால் மதி முக்கால். அந்த அடிப்படையில இந்த மந்திரம் என்கிறது கால் பங்கு காற்றை கொண்டது, மதி என்கிறது முக்கால் பங்கு காற்றை கொண்டது. காற்றினுடைய தன்மைதான் நம்மட உயிருக்கு ஆதியாக இருக்கு. அந்த காற்றினுடைய அசைவு, காற்றினுடைய வேகத்தின் அடிப்படையில தான் நம்மட உடல்ல சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய மாயப்பொருள் இயக்க நிலையில இருக்கு. அந்த சக்கரங்கள் சீராக இயங்குவதற்கு இந்த மந்திரம் கால் மதி முக்கால் என்பது மிக ஒரு முக்கியமான விடயம். அப்ப ஒரு மாந்திரிக பயிற்சியை பண்ற யாராக இருந்தாலும் சரியான குருவிடம் சேர்ந்து மந்திரம் கால் மதி முக்கால் என்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளாம அதற்கான பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய அந்த யாம பயிற்சியை பண்ணாம அந்த பிராணனை நீங்க சீராக நிலைநிறுத்தாம உங்களுக்கு மாந்திரிகம்ங்கிறது முழுமையான ஒரு ஆற்றலை பெறாது. நீங்க சும்மா தேங்காயை வெட்டுவீங்க, எலுமிச்சங்கனியை வெட்டுவீங்க, அதை வெட்டுவீங்க, இதை வெட்டுவீங்க, பூசணிக்காய் வெட்டுவீங்க, கோழி வெட்டுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. தேவைண்டா பேய் மாட்டுவீங்க, குறி சொல்லுவீங்க, வாக்கு சொல்லுவீங்க. இது வந்துட்டு மாந்திரீகம் அல்ல. மாந்திரீகம்ன்றது முதல்ல உங்களை நீங்க புரிஞ்சு கொள்றது, உங்களுக்குள் இருக்கிற ஆற்றல் என்ன என்கிறத தெரிஞ்சு கொள்றது. அதுவே தெரியாத உங்களுக்கு பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்கான சக்தியோ அறிவோ வளர போறதில்லை. அதை பெற்றுக்கொள்றதுக்காகத்தான் இந்த யோகங்கள் தரப்படுது. அப்ப இந்த மந்திரம் கால் மதிமுக்கால் என்று சொல்லப்படுற இந்த பிராணாயாமம் என்ற யோகம் ஒரு குருவிடம் இருந்து முறையாக கற்றுக்கொண்டால் மட்டுமே உடல்ல அந்த மாந்திரிய சக்தி என்கிற அந்த உடல் சக்கரத்தினுடைய அமைப்புகள் சீராக்கப்பட்டு அது உங்கள வந்துட்டு நிரந்தரமான தன்மையையும் ஒரு தெளிவான சிந்தனையும் வகுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய மகன் வந்துட்டு இந்த காலையில பூஜையை பண்ணிட்டு என்னோட இருந்து அந்த பயிற்சியை பண்ணி கொண்டு இருக்கிறார். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி தோணுமென்றா, மூச்சு காத்தை வந்துட்டு ஒரு நாசியால் இழுத்து இன்னொரு நாசியால் விடுற மாதிரி பலர் வந்துட்டு வாசி யோகம் என்கிற பேர்ல இந்த மூச்சு காற்றை வந்துட்டு உள்ளுக்கு இழுத்து வெளியில இழுத்து விடுறதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அது இல்லை, இது பிராணாயாமம் என்று சொல்லப்படுற மந்திரம் கால் மதி முக்கால் என்கிற இந்த உடலினுடைய இயக்கத்தை சீர் செய்யறதுக்கான பயிற்சி. உடல் வந்துட்டு சீராக இருந்தால்தான் உடலுக்குள்ள இருக்கிற மாயப்பொருளான சக்கரங்கள் குண்டலினி சக்தியில ஆற்றல் உண்டாக்கும். அந்த குண்டலினி சக்தியில ஆற்றல் உண்டு செய்தால்தான் உங்களுக்கு தன்னைத்தான் அறியும் யோகம் அல்லது சூட்சுமம் கிடைக்கும். அப்படி நீங்க தன்னைத்தான் அறிந்த பிறகுதான் உங்களால வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ற சூட்சுமம் தான் மாந்திரிக யோகம். இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சு கொள்றா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் அது சார்ந்தவை தானே. அப்ப இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்கள் தெரிந்தால்தான் உங்களால மாந்திரிக அஷ்டகர்ம பிரயோகங்களை பயன்படுத்த முடியும். இங்க வந்துட்டு இது எதுவுமே இல்லாம தவறான பாதையில தான் மாந்திரிகம்ங்கிறது செயலாற்றப்படுது, பயன்படுத்தப்படுது. அதனாலதான் நீங்க மாந்திரியத்துக்கு ஒரு முழுமையான பலன் கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒரு சரியான குருவிடம் சேர்ந்து இந்த மந்திரம் கால் மதிமுக்கால் என்கிற யோகத்தை தெளிவாக நீங்க கற்றுக்கொண்டு அதன் மூலமாக உங்களோட உடல் சக்கரங்களை சீர் செய்து குண்டலினி சக்தியை நீங்கள் பெற்றுக்கொண்டால் மட்டுமே உங்களுக்கு ஞானம் என்கிற இந்த பிரபஞ்ச அறிவு கிடைக்கும். குண்டலி அதனில் கூடிய அசைவை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கு. குண்டலி அதனில் கூடிய அசைவ விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து. சோ குண்டலினி சக்தியை உங்களுக்கு சீராக இல்லை என்றால் உங்களோட மந்திரங்கள் அனைத்துமே புல்லுக்கு பாய்ச்சின நீராகத்தான் அமையும். அதுல எந்த பலனும் இல்லை. சோ அதனால இந்த சரியான கலையை சரியான குருவிடம் தெரிஞ்சு கொள்ளுங்க. அதன் பின்னர் உங்களுக்கு இந்த அறிவு, தெளிவான அறிவும் தெளிவான சித்தியும் கிடைக்கும். இன்னொரு பதிவில் நம்மை சார்ந்த மேலதிக தகவல்கள் பார்க்கலாம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சிவாய நம. ஓம். ஓம்.